திருவண்ணாமலை கிரிவலத்தின் சிறப்பை பற்றி சொல்கிற உண்மை கதை இது. இந்த கதையை கேட்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கால்கள் இரண்டும் உணர்வு இழந்த ஒரு பெரியவர் ஊன்றுகோலின் உதவியுடன் நொண்டி நொண்டி கிரிவலம் வந்து கொண்டிருந்தார். அவர் அதுபோல் அடிக்கடி கிரிவலம் வருவது உண்டு. ஆனால் இந்த முறை வழக்கமான உற்சாகமின்றி மிகுந்த சோர்வுடனும் கலக்கத்துடனும் அந்த பெரியவர் மலையை சுற்றி வந்து கொண்டிருந்தார். அதற்கு காரணம் இருந்தது. பலமுறை கிரிவலம் வந்திருந்தாலும் இதுதான் கடைசி முறை என்ற முடிவுக்கு அவர் வந்திருந்தார். கால்கள் தொய்வுற்ற தான் தன் குடும்பத்திற்கு பாரமாக இருந்து வருவதாக அவருக்கு தோன்றிச்சு. குடும்பத்தினருக்கு தன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை விட்டு விலகி யாரிடமும் சொல்லாமல் கண்காணாமல் ஏதாவது ஒரு கிராமத்துக்கு சென்று விடலாம் என்று அந்த பெரியவர் முடிவெடுத்தார். அதனால் கடைசி முறையாக திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செய்ய வந்திருந்தார். உணர்வு இல்லாத கால்களுடன் ஊன்றுகோல் உதவியுடன் பெரியவர் திருவண்ணாமலையை வலம் வந்து கொண்டிருந்த போது பாதி வழியில் ஒரு வாலிபன் எதிர்பட்டான். பெரியவரை நெருங்கிய வாலிபன், ஓய், கால் சரியில்லாத நீ ஊன்றுகோலுடன் கிரிவலம் வர வேண்டும் என்று யார் அழுதார்கள்? இப்படி நடந்தால் எல்லாம் நீ மலையை சுற்றி வர முடியாது, இதெல்லாம் உனக்கு சரிப்படாது என்று கூறிக்கொண்டே எதிர்பாராத ஒரு செயலை செய்தான். ஆமாம், அந்த பெரியவருக்கு உதவியாக இருந்த கோல்கள் இரண்டையும் வெடுக்கென பிடுங்கி தூர எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு சென்று விட்டான். அந்த பெரியவருக்கு தாங்க முடியவில்லை. கோபம் பொத்து கொண்டு வந்தது. வந்தான், திட்டினான், ஊன்றுகோலை பிடுங்கி தூர எறிந்தான். இப்படியா ஒருத்தன் மனிதாபிமானமே இல்லாமல் இருப்பான்? ஆவேசத்துடன் அவனை திட்ட ஆரம்பித்த அந்த பெரியவர் ஒரு நிமிடம் தன்னை பார்த்தார். உடம்பும் மனமும் சிலிர்த்து நின்றார். ஆமாம், கால் ஊனம் காணாமல் போய் ஊன்றுகோலின் உதவியின்றி ஜம்மென்று நேராய் நின்று கொண்டிருந்தார் அந்த பெரியவர். அந்த இளைஞன் சென்ற திசை நோக்கி கும்பிட்டார். அவர் கண்களிலிருந்து ஆனந்தம் அலைபாய்ந்தது. அதற்கு பிறகு திருவண்ணாமலையை விட்டு அந்த பெரியவர் எங்குமே செல்லவில்லை. அந்த பெரியவர் அதற்கு பிறகு பல்லாண்டுகள் இதே திருவண்ணாமலையில் வாழ்ந்து மறைந்ததை பலரும் அறிவார்கள். அருணாச்சல மலையை சுற்றி வருவதால் அத்தனை பலன் உண்டு என்பதை சுட்டிக்காட்டவே ரமண மகரிஷி சொன்ன உண்மை சம்பவம் இது. திருவண்ணாமலை கிரிவலம் வருவதன் சிறப்பை உணர்த்தும் இந்த உண்மை சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்குறக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.